ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
போலீசார் தாக்கியதில் பலியானவரின் மனைவிக்கு எட்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க தமிழக அரசுக்கு மாநில மனித உரிமை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. கோவில் திருவிழாவில் மதுபோதையில் தகராறில் ஈடுபட்டதாக திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா மட்டப்பாறை கிராமத்தைச் சேர்ந்த செந்தில்குமாரை வடமதுரை போலீசார் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் தேதி கைது செய்தனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திவிட்டு சிறைக்கு அழைத்துச் சென்றபோது உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட செந்தில்குமார் வழியிலேயே உயிரிழந்தார். காவல்துறையினர் தாக்கியதில் தனது கணவர் இறந்துவிட்டதால் சம்பந்தப்பட்ட போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்று செந்தில்குமாரின் மனைவி சிவகாமி மாநில மனித உரிமை ஆணையத்தில் புகார் செய்தார். புகாரை விசாரித்த மனித உரிமை ஆணையத்தின் புலனாய்வு பிரிவின் விசாரணை அறிக்கையில் செந்தில்குமார் உயிரிழந்த விவகாரத்தில் மனித உரிமை மீறல் நடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அதை சுட்டிக்காட்டி சிவகாமிக்கு ஒரு மாதத்தில் எட்டு லட்சம் ரூபாய் இழப்பீட்டை வழங்க தமிழக அரசுக்கு உத்தரவிட்டது. இந்த தொகையை வடமதுரை முன்னாள் சிறப்பு எஸ்ஐகள் பெருமாள், சுப்பிரமணியன், முன்னாள் ஏட்டுகள் கருப்பையா, சிங்கராயர் ஆகியோரிடம் இருந்து தலா இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் வசூலிக்கவும் அவர்களுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவும் மனித உரிமை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.